ஓம் கற்பக கணபதியே, பிள்ளையார்பட்டி ஆண்டவனே, ஓம் சதுர்த்தி நாயகனே, ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
அனைவருக்கும் காலை வணக்கம். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவருடைய தந்தையார் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் சத்தியமூர்த்தியின் வாரிசாக இயங்கியவர் காமராசர். 1954இல் அனைவரின் பேராதரவுடன் முதலமைச்சராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மருத்துவ உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை காமராசர் இயப்படுத்தினார். 1976இல் இந்தியாவின் பாரத ரத்ன விருது அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.
Good morning to all. Today I am going to speak about Kamarajar. Kamarajar is one of the most popular person in Tamil Nadu. He was born on 15th July 1903 in Virudhunagar of Tamil Nadu. His father name was Kumarasamy and his mother name was Sivagami. He was a freedom fighter and politician. His birthday is celebrated as Educational Development Day in Tamil Nadu. In contribution to agriculture, education, industrial development is immense. From 1954 to 1963, he presided as Chief Minister of Tamil Nadu. In 1976, he received Bharat Ratna, which is India's highest civilian award. He was Chief Minister of Tamil Nadu for 9 years. Thank you for
நான் ஐயா காமராஜர் அவர்கள் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். காமராஜர் அவர்களின் தந்தையார் பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மாள் ஆவார். இளம் வயதிலேயே தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். காமராஜர் அவர்கள் தன் 16வது வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். 1954ஆம் ஆண்டு காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். காமராஜர் அவர்கள் இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக ஏற்படுத்தினார். தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டங்கள், மின் திட்டங்கள் போன்றவற்றிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். இந்தியாவின் பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, கல்வி கண் திறந்த காமராஜர், கிங் மேக்கர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் காலமானார். நன்றி.
காமராஜர் வாழ்க, சமத்துவம் நிலைத்து வாழ்க. தலைவர் காமராஜர் வாழ்க, சமத்துவம் நிலைத்து வாழ்க. பிறந்த நாட்டுக்கே சிறந்த தலைவரா, பிறந்த நாட்டுக்கே சிறந்த தலைவரா, தொடர்ந்து ஒன்று கூடி வாழ்த்துவோம், தொடர்ந்து ஒன்று கூடி வாழ்த்துவோம். தலைவர் காமராஜர் வாழ்க, வாழ்க, சமத்துவம் நிலைத்து வாழ்க, வாழ்க. ஏழை எளியவர் ஏக்கம் காணவே சேவை செய்திடும் தியாக சீலரா, தர்ம வீரரா எங்கள் காமராஜரா, தர்ம வீரரா எங்கள் காமராஜரா. தலைவர் காமராஜர் வாழ்க, வாழ்க, சமத்துவம் நிலைத்து வாழ்க, வாழ்க. பாரதம் போற்றும் வீர காவியம் எங்கள் தலைவர் காமராஜர் என்றும் வாழ்கவே, எங்கள் தலைவர் காமராஜர் என்றும் வாழ்கவே. தலைவர் காமராஜர் வாழ்க, வாழ்க, சமத்துவம் நிலைத்து வாழ்க, வாழ்க. சிறந்த நாட்டுக்கே சிறந்த தலைவரா, சிறந்த நாட்டுக்கே சிறந்த தலைவரா, தொடர்ந்து.